Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மாதத்துக்குரிய பலாபலன்கள். முதலில் இந்த ஜூலை மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது மீனமனையில் சனி பகவான் வீற்றிருக்கிறார். இப்போ இந்த மாதம் பதிமூன்றாம் தேதி, ஜூலை பதிமூன்றாம் தேதி சனி பகவான் வக்ர நிலைக்கு செல்கிறார். சுக்கிர பகவான் ரிஷப மனையில் ஆட்சி பலத்தோட வீற்றிருக்கார். அந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சியானது இந்த மாதம் இருபத்தி ஆறு ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி ரிஷபத்திலிருந்து மிதுனமனைக்கு பெயர்ச்சியாகிறது. சூரிய பகவான் மிதுனத்திலிருந்து கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறார் ஜூலை மாதம் பதினாறாம் தேதி. புதன் பகவான் வக்ர நிலையை அடைகிறார் ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதி. கேதுபன கேது பகவான் சிம்மமனையிலும் ராகு பகவான் கும்பமனையில் வீட்டிலிருந்து பலன்களை தரப்போகிறார். குரு பகவான் மிதுனமனையில் அமர்ந்திருக்கார். செவ்வாய் பகவானானது இந்த மாதம், அதாவது ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சிம்மத்திலிருந்து கன்னிமனைக்கு பயிற்சியாகிறார். சந்திர பகவான் இந்த ஜூலை மாதத்தினுடைய தொடக்க நாளன்று கன்னிமனையில் வீற்றிருக்கு. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த ஜூலை மாதம் என்ன நடக்கப் போகுது, என்ன பலாபலனை கொடுக்க போகிறது, எந்த தெய்வத்தை வழிபட்டால் இந்த மாதம் நமக்கு சிறப்பு என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சிம்ம ராசி அன்பர்களே, இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்கும், என்ன மாதிரியான பலனை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த மாதம் உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கு. அது யாரோட சேர்ந்திருக்கார்? குருவோட சேர்ந்திருக்கார். அப்போ குருவும் சூரியனும் சேர்ந்திருந்தாலே அங்கே ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு, சிவராஜ யோகம் அப்படின்னு சொல்லுவேன். அப்போ லாபஸ்தானத்தில் அந்த ராசிநாதன் இருக்கின்ற காரணத்தாலும் பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கின்ற காரணத்தாலும் தொழில், வேலை, வியாபாரம் இந்த மாதம் அற்புதமாக இருக்கும். நினைத்த காரியங்கள் ஜெயமாகும். ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்றேன்னா, பத்தாம் அதிபதி பத்தாம் இடத்திலேயே ஆட்சி பலத்தோட ஸ்தான பலத்தோட வலிமையாக இருக்கின்ற காரணத்தால வேலை இல்லாத சிம்மராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த மாதம் வேலை அமைந்துவிடும். இதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அதிகாரத்துக்கு செல்லக்கூடிய தன்மை இருக்கிறது. அட்மினிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு தேடி வரக்கூடிய அமைப்புகளை உருவாக்கும். ஒரு சிலருக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். அப்போ லக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமையும்.
வியாபாரத்தில் ஏற்றங்களை கொடுக்கும். வியாபாரத்தில் புதிய புதிய யுக்திகளை கடைபிடிக்கக்கூடிய தன்மைகளை ஏற்படுத்தும். அதே சமயத்தில் அழுத்தத்தையும் ப்ரெஷரை கொடுக்கும். ஏன்னா உங்களுக்கு அஷ்டம சனி ஓடிக்கொண்டிருக்கிறது இந்த சிம்மராசி என்பர்கள். அப்போ என்ன, உங்களுக்கு நேரம் இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய தன்மையை உருவாக்கும். கொஞ்சம் அலைச்சல், திருச்சல், டென்ஷன், ப்ரெஷர், மனம் சார்ந்த விஷயத்தில் சில தொந்தரவுகள் அப்படிங்கிற மாதிரியான தன்மையை கொடுக்குமே தவிர வேலை, தொழில், வியாபாரம் இந்த மாதம் அருமையாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த ஜூலை மாதம் சிம்மராசி என்பர்களுக்கு. அதே சமயத்தில் உங்க ராசியிலேயே கேது இருக்கிறார். ஞானங்களை கொடுக்கக்கூடிய ஞான காரகன், ஆன்மீக எண்ணங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த ஜூலை மாதம் அமையும் சிம்மராசி அன்பர்களுக்கு. பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கும் பொழுது இரண்டாம் அதிபதியை பார்க்கணும். அந்த இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறது. குரு பகவான் தன காரக கிரகமான குரு பகவான் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறது. அப்போ லாபஸ்தானத்தின் அதிபதி தனக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால வெளிநாட்டின் மூலமாக தன வருவாயை கொடுக்கும் இந்த சிம்மராசி என்பர்கள். வெளிநாடு, வெளி மாநிலம், அந்நிய தேசத்தின் மூலமாக வருமானங்களை கொடுக்கும். தகவல் தொடர்பு துறையின் மூலமாக, அது கம்யூனிகேஷன் மூலமாக, ஐடி செக்டார் மூலமாக, வெளிநாட்டு தொடர்புகள், ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட விஷயங்களின் மூலமாக தன வருவாயை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். எட்டாம் அதிபதி பதினோராம் இடத்தில் இருக்கார். எட்டு பதினொன்று கனெக்ட் ஆனாலே திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய தன்மையை உங்களுக்கு உருவாக்கும். அப்போ பத்தாம் அதிபதி வலிமையாக இருக்கிறது. பாக்யாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உங்க ராசியிலேயே வந்து அமர்ந்திருக்கிறது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஐந்து பதினொன்று இயற்கையாகிய இறைவன் கொடுத்த வரத்தின் அடிப்படையில் திடீர் லக், திடீர் தனவரவு, பொருளாதாரம், அதாவது இது வரும் வரும் நீங்கள் நினைத்து கொண்டிருந்த விஷயங்கள் வரல அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க பார்த்தீங்களா, வந்திருக்கணும் ஆனால் வரல. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இப்போ திடீரென்று உங்களுக்கு பணம் வந்து சேரக்கூடிய தன்மை, ஷேர் மார்க்கெட்டின் மூலமாக பொருளாதார வரவுகள், அதாவது ஷேர் மார்க்கெட்டில் போட்டிருந்தீங்கன்னா இப்போ ஏறுமுகத்தை போ நடக்கக்கூடிய தன்மை, லாட்டரி சம்பந்தப்பட்ட இந்த மாதிரி மறைந்துள்ள விஷயத்தின் மூலமாக உங்களுக்கு தன வருவாய் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத மாதமாக இந்த சிம்மத்துக்கு அமையும். அப்போ பொருளாதாரம் சிறப்பாக அமையும். அதற்கு தகுந்த மாதிரி செலவுகளும் உங்களுக்கு வரும். அப்போ அந்த செலவுகளை சுப செலவுகளாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது இந்த சிம்மராசி என்பவர்கள் புத்திசாலித்தனம் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
மூன்றாம் அதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கார், வலுவா இருக்கார். மூன்றாம் அதி என்பது சகோதரரை குறிக்கக்கூடியதம். அந்த சகோதர ஸ்தான கிரகமான செவ்வாய் உங்க ராசியிலே உட்கார்ந்திருக்கார். அப்போ சகோதரர்கள் மூலமாக அனுகூலங்களை பெறக்கூடிய ஒரு மாதம். குருவினுடைய பார்வை பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவின் பார்வை மூன்றாம் இடத்தின் மீது பதிகிறது. அப்போ மூன்றாம் இடம் என்பது சகோதர ஸ்தானம், கீர்த்தி, உங்களுக்கு புகழையும் கீர்த்தி கொடுக்கக்கூடிய இடம், தகவல் தொடர்பு துறை கம்யூனிகேஷனை குறிக்கக்கூடிய, தொடர்புகளை குறிக்கக்கூடிய இடம் அந்த மூன்றாம் இடம். ஒப்பந்தங்களை குறிக்கக்கூடிய இடமும் அந்த மூன்றாம் இடம். அந்த மூன்றாம் இடத்தின் அதிபதி சுக்கிரன் வலிமையாக இருக்கிறது. அப்போ என்ன, டிராவல் மூலமாக அனுகூலங்கள், வியாபாரங்கள் சிறப்பாக நடக்கக்கூடிய அமைப்பு, ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் விற்பனை, ஏன்னா மூன்றாம் இடம் என்பது விற்பனை, விற்பனையும் சூப்பராக நடக்கக்கூடிய அமைப்பு. ஸோ இதெல்லாமே சிறப்பு பிறக்கின்ற ஒரு நல்ல மாதமாக இந்த சிம்மத்துக்கு அமையும். அதே சமயத்தில் ஏழரை சனியில், அதாவது ஏழரை சனியில் உங்களுக்கு அஷ்டம சனி ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த அஷ்டம சனியில இப்ப சனி பகவான் வக்ரம் அடைய போகிறார். எப்போ வக்ரம் அடைய போகிறார் அப்படின்னா வருகின்ற பதிமூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று. அப்ப சனி பகவான் வக்ரம் பெற்றா என்ன நடக்கும்? இதுவரைக்கும் தொல்லைகள் தாமதமாக இருந்தது, ஒரு மாதிரியான உடல் நலத்துல சில தொந்தரவுகள் இருந்தது, பிரச்சனையாக இருந்ததெல்லாம் தீர்ப்பதற்குண்டான வழிகள் சாத்தியக்கூறுகளை உருவாக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலையை கிடைக்கச் செய்யும். ஏன்னா ஆறாம் அதிபதி தானே அந்த சனி பகவான். இப்போ வக்ரமாக இருக்கும்போது உக்ரமாக செயல்பட்டு வேகம், ஏன்னா மந்தத்தன்மையுடையவன் சன் சனி பகவான். அப்போ என்னாகும்? சுறுசுறுப்பாகும். மந்தம் டல் இருந்த விஷயங்கள் இப்போ சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய அமைப்புகளை நிச்சயமாக உருவாக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா குடும்பம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்குண்டான ஒரு காலகட்டமாக அமையும். அப்போ யாருக்கெல்லாம் குடும்பத்தில் பிரச்சனை இருக்கு அவங்கெல்லாம் இந்த காலகட்டம், இந்த வக்ர காலகட்டத்தில் தீர்ப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகளை நிச்சயமாக உருவாக்கும். குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பார்க்கிறார், அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். தன் வீட்டை தானே பார்த்து வலுப்படுத்தக்கூடிய ஒரு மாதம் இந்த ஜூலை மாதம். அப்போ அஞ்சாம் அதிபதி பதினோராம் இடத்தில் அமர்ந்து உங்க ராசி அதிபதியோட சேர்ந்திருந்து உங்க ராசி அதிபதியும் அஞ்சாம் இடத்தை பார்க்கும்போது ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சமஸ்தானம், காதல் ஸ்தானம், உங்களுடைய குலதெய்வத்தை குறிக்கக்கூடிய இடம். ஸோ அந்த அஞ்சாம் இடம் சிறப்பு, உங்கள் குழந்தைகளை குறிக்கக்கூடிய இடம், அந்த இடம் சிறப்பு பெறுகிறது இந்த மாதம். இப்போ குழந்தை நன்றாக இருக்க போகிறார்கள், குழந்தைகள் ஆசைப்பட்ட கல்வி முறை கிடைக்கப் போகிறது, குழந்தைகள் சந்தோஷமாக இருப்பதற்கான அத்தனை அம்சங்களையும் உருவாக்கும். படிப்பு நன்றாக இருக்கு, வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய அமைப்பு, ஹாஸ்டலில் தங்கி படிக்கக்கூடிய அமைப்புகள், இதெல்லாமே சிறப்பு பெறுகிறது. ஏன்னா லாபாதிபதி பன்னிரெண்டில் அமர்ந்திருக்கார், புதன் வக்ரம் பெற்று உட்கார்ந்திருக்கார். அப்போ எப்படியோ ஒரு விதத்தில் குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜூலை மாதம் அமையும். ஏன்னா குழந்தை ஸ்தானத்தின் அதிபதி குரு பகவான், குழந்தை காரகன் குரு. அப்போ அந்த அஞ்சாம் இடத்தோட தொடர்பு கொள்கிறது, உங்க ராசி அதிபதியோட சேர்ந்து தொடர்பு கொள்கிறது, பாக்யாதிபதி உங்க ராசியில் உட்கார்ந்துருக்கு. ஸோ எப்படி பார்த்தாலும் ஒரு பாக்கியம் கிடைத்தே தீர வேண்டும். அது குழந்தை பாக்கியம் இல்லாத சிம்மராசி என்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்கக்கூடிய அமைப்பு என்பது இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்போ ஏழாம் இடம் என்பது கூட்டு தொழில் சார்ந்த விஷயங்கள், கூட்டாளிகள், கணவன் அல்லது மனைவியை குறிக்கக்கூடிய இடம். ஸோ இது எல்லாமே சிறப்பு பெறும். அங்கே ஒரு ராகு உட்கார்ந்திருக்கார். அப்போது கணவன் அல்லது மனைவி, ராகுன்னா வெளிநாடு, கணவன் அல்லது மனைவி யாராவது வெளிநாட்டுக்கு வேலை தேடிக்கொண்டிருக்கின்றவர்களுக்கு இந்த மாதம் வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஆனால் கணவன் மனைவி அங்கே ராகு இருக்கிறதுனால, அந்த கணவன் ஸ்தானத்தில் அல்லது மனைவி ஸ்தானத்தில் ராகு இருக்கிறதுனால கணவன் மனைவி இரண்டு பேரும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு செல்லணுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். ஏன்னா அஷ்டம சனி நடக்குது. ஏழாம் இடத்துல திருமணஸ்தானத்தில் ராகு உட்கார்ந்திருக்கின்ற காரணத்தாலும் அந்த சனி பகவான் குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனாலும் இந்த சிம்மராசி என்பர்கள் கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடு டக் டக்குன்னு ஏற்பட்டுவிடும். ஒருவருக்கு ஒருவர் புரிந்து கொள்ளாத சில தன்மைகளை உருவாக்கிறோம். மூன்றாம் நபர்களின் குறுக்கீடு வராமல் பார்த்து கொள்வது நல்லது. என ராகு உட்கார்ந்திருக்கார். ராகுங்கிறது அந்நியர்கள். ஸோ அந்நியர்களுடைய குறுக்கீடு உங்கள் குடும்பத்தில் வராமல் பார்த்து கொள்வதும் நல்லது. சில நல்ல நல்ல விஷயங்கள் பாக்யாதிபதி ராசினா ராசியில் இருக்கின்ற காரணத்தாலும், சுக்கிரன் கலைத்துறைக்கு சொந்தக்காரரான சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்கின்ற காரணத்தாலும், அந்த சுக்கிரன்ங்கிறது உங்களுக்கு வீடு வண்டி வாகனத்துக்கு காரக கிரகம் வலிமையாக இருக்கிறதுனால வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புள்ள ஒரு மாதமாக இருக்கிறது.
ஸோ ஆக மொத்தம் ஒரு இன்ப அதிர்ச்சி, அதாவது ஒரு இன்பமான செயல், உங்கள் மனசில் ஒரு நல்ல விஷயங்கள் நடந்து ஒரு நல்ல குட் நியூஸ் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த காலகட்டம் இந்த சிம்ம ராசினருக்கு அமையப்பெறும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய, ராஜ யோகத்தை தரக்கூடிய அந்த கிரகம் செவ்வாய் உங்கள் ராசியிலே இருக்கின்ற காரணத்தால் நிச்சயமாக செவ்வாய்க்கிழமை என்று முருகப்பெருமானை சென்று வழிபடுவது இந்த சிம்ம ராசினருக்கு அனைத்து விதத்திலும் மேன்மையை உருவாக்கி கொடுக்கும். இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான பொதுவான பலன்கள் இந்த ஜூலை மாதத்துக்கு. இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட்டு, ஒவ்வொருத்தருடைய கிரக அமைப்புகளும் வேறுபடும், தசாபுத்திகளும் வேறுபடும். இந்த கோச்சார பலனை கண்டினியூஸாக ஒரு மூன்று மாதத்துக்கு பாருங்க. சரியாக பொருந்தி வரவில்லை என்றால் நிச்சயமாக உங்களுடைய தசா புத்தி நாதன்கள் பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு பனிரெண்டு அதிபதிகளோடு இணைஞ்சிருக்கும், இல்லை பாவ கிரகங்களினுடைய தொடர்புல பெற்றிருக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, எந்த ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எவ்வளவு எந்த டிகிரியில் உட்கார்ந்திருக்கார், இப்போ நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தர்நாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை, விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம். திருமணம் நடக்கவே மாட்டேங்குது, நாங்களும் பார்த்துட்டே இருக்கோம், எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ நமக்கு இடமாற்றம் ப்ரமோஷன் கிடைக்கும், எந்த கோர்ஸ் எடுத்து படிப்பதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கு, எதை எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், எப்போ வீடு கட்டுவேன், எப்போ நம்ம குழந்தை பாக்கியம் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம், அல்லது ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.